ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதினதான இரண்டாம் நிருபத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். பவுல் தன்னுடைய முதலாம் நிருபத்தை எழுதின பொழுது தெசலோனிக்கியா சபையிலே உள்ளதான சிலர் அவர் படுகிறதான பாடுகளையும் இயேசுவின் வருகையையும் குறித்ததான காரியங்களிலே சில விதமான குழப்பங்களையும் தவறான எண்ணங்களையும் கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். இதை அவர்களுக்கு விளக்கி அதனாலே இருக்கிறதான காரியங்களை மேலும் அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக பவுல் இந்த இரண்டாம் நிருபத்தை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாம் நிருபத்தை போலவே அவர்களை வாழ்த்துதலோடு அவர் ஆரம்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, பவுலும் தீமோத்தேயும் சில்வானாவும் சபைக்கு வாழ்த்துதல்களை கூறுகிறார்கள். நான்காம் வசனத்திலே, நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம் என்று அவர்களுடைய விசேஷித்த தன்மையை பாராட்டுகிறார். மாத்திரமல்ல, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் எனப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாக காணப்படுகிறது என்று சொல்லுகிறதான பவுல், உங்கள் உபத்திரப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடே கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுடைய நீதியாக காணப்படுகிறது. தேவனை அறியாதவர்களும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் ஆக்கினியை அனுபவிப்பார்கள். கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படுகிற நாளிலே அதற்கான பலன் உண்டாகும் என்று பவுல் கூறுகிறார். அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடியினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரிக்கப்படத்தக்கவராயும் அவர் வரும் பொழுது அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலே அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையின் நிமித்தமாக நித்திய அழிவாக தண்டனையை அனுபவிப்பார்கள் என்று பவுல் கூறுகிறார். நீங்களோ அவருடைய கிருபையினாலே அவரிடத்திலே மகிமைப்படும் பொருட்டாக தேவன் உங்களை அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாகவும் அவருடைய தயவுள்ள சித்தம் முழுவதையும் நீங்கள் விசுவாசத்தின் கிரியையாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து வேண்டிக் கொள்கிறோம் என்று பவுல் கூறுகிறார். இரண்டாம் அதிகாரத்திற்குள் வரும் பொழுது அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், ஒரு ஆவினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாக தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினால் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டால் நீங்கள் சஞ்சலப்படவோ கலங்கவோ வேண்டாம்.
யாரும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். விசுவாச துரோகம் முந்தி நேரிட வேண்டும், கேட்டின் மகன் வெளிப்பட வேண்டும், அதன் பின்புதான் அந்த நாள் ஏற்படும் என்பதாக பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றையும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாகவும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் பால் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாகவும் இருப்பான். அவன் இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறான். ஆனால் அந்த தடை நீக்கப்படும் பொழுது அவன் வெளிப்படுவான். அவன் அக்கிரமக்காரனாக காணப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார் என்று சொல்லி பவுல் விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகல வஞ்சகத்தோடே இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடினாலே அப்படியாக நடக்கும் என்று கூறுகிறார். அதனால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படியாக அவர்கள் பொய்யை விசுவாசித்து கொடிய வஞ்சகத்திற்குள்ளாக போகும்படியாக தேவன் அவர்களை அப்படியாக ஒப்புக் கொடுப்பார் என்று பவுல் கூறுகிறார். நீங்களோ ஆவியிலே பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலே ரட்சிப்படைய வேண்டும் என்பதே தேவனுடைய ஆதி முதலான சித்தமாக இருக்கிறது. அதனாலேயே எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்பை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நானும் விரும்புகிறேன். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல சகோதரரே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிருபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைமைகளை கை கொள்வதற்கு தவறாதிருங்கள் என்று பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திலே வரும் பொழுது கடைசியாக, சகோதரரே, உங்களிடத்திலே கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுவது போல எல்லா இடத்திலேயும் பரம்பி மகிமைப்பட வேண்டும். அதற்காக இந்த துர்க்குணராகிய பொல்லாத மனுஷருடைய கையிலே அகப்பட்டிருக்கிற நாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். விசுவாசம் எல்லாரிடத்திலேயும் காணப்படவில்லை. கர்த்தரோ உண்மையுள்ளவர், உங்களை அவர் ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார். நாங்கள் கட்டளையிட்டவைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்றும் இனிமேலும் செய்வீர்கள் என்றும் உங்களை குறித்து கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறோம். கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவில் பொறுமைக்கும் நேராக நடத்துவாராக என்று பவுல் கூறுகிறார். மேலும் எங்களிடத்திலே கற்றுக்கொண்ட ஒழுக்கங்களையும் முறைமைகளையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்று பவுல் கூறுகிறார். எப்படியாக என்று சொன்னால், ஒருவனிடத்திலேயும் நாங்கள் இலவசமாக சாப்பிடவில்லை, உங்களில் யாருக்கும் நாங்கள் பாரமாக இருக்கவில்லை. நாங்கள் இரவும் பகலும் எங்கள் வேலையை செய்து நாங்கள் சாப்பிட்டோம்.
வேலை செய்யாமல் நீங்கள் சாப்பிடவும் கூடாது என்று உங்களிடத்தில் இருந்த பொழுது கட்டளையிடவில்லையா? ஆனாலும் உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் ஒழுங்கற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதியாக வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று உங்களுக்கு நான் புத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீங்கள். இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்திற்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால் அவன் வெட்கப்படும்படியாக அவனுடனே கலவாதிருங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ண வேண்டாம், சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்த்துதல்களை பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பவுல் இந்த மூன்று அதிகாரங்களிலே அதிகமாக அவர்கள் படுகிற பிரயாசங்கள், அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறதான போராட்டங்கள், தேவனுடைய வருகையிலே அவர்கள் காணப்படுவதற்கு எப்படியாக விளங்க வேண்டும் போன்ற காரியங்களை கூறுகிறதை நாம் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.